Hello guys, நான் தான் உங்கள் இதயத்தில் இடம்பெற்றிருக்கும் ஷாஜின். நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா செயின்ட் ஆண்டனி சர்ச் சுங்காங்கடைக்கு தான் போக போகிறோம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் மார்னிங் ஸ்டார் காலேஜே இருக்குது. நான், ஜெஷ்வின், ஷேரன், அப்புறம் வந்து தினேஷ் தம்பியுமா சேர்ந்து போனோம். எதுக்கு போகிறேன்னு தானே கேட்குறீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் அங்குள்ள ஏழை மக்களை தான் பார்க்க போயிருந்தோம். அவங்கள பார்க்க போனது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான ஃபுட்டையும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்போ அவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன், எங்கே எல்லோரும் சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா ரொம்ப பசிக்குதுப்பா அப்படின்ட்டு. நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபுட்டை அவங்களுக்கு உடனே வந்து நாங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்கக்கிட்ட நாங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ அவங்க சொன்னாங்க, அப்பா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது நான் கேட்டேன், இன்றைக்கி வந்து நாங்கள் வந்தோம், ஆனால் யாருமே வராமல் நீங்கள் சாப்பிடாம இருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நிறைய நாள் அப்படி இருந்திருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், மோஸ்ட்லி எந்த டேஸ் எல்லாம் நீங்கள் வந்து இங்கே இருப்பீங்க, இந்த பிளேஸில் இருப்பீங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சனி, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை, அப்புறம் புதன்கிழமை எல்லாம் இருப்போம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க சாப்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோடி ரூபாய் கிடைச்சாலும் அந்த சந்தோஷம் வந்து கிடைக்காது, அதுதான் உண்மை. அப்புறமா சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடவுளுக்கு கடன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படிடா இது, மனுஷனுக்கு வந்து கடன் கொடுக்கலாம், கடவுளுக்கு எப்படிடா கடன் கொடுக்க முடியும் அப்படின்னு திங்க் பண்ணால், நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருல. ஓகே காய்ஸ், நீங்களும் இங்கே கூட சேர்ந்து பிறருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபுட் ரிவ்யூ பண்ணுறது பிஸ்னஸ் அப்படின்னா, ஃபுட்டு கிடைக்காதவங்களுக்கு வேண்டி ஃபுட்டு கிடைக்க ரிவ்யூ பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே, டாடா.